வீராவும் மாறனும் பேசிகிட்டு இருக்காங்க. உனக்கு பேட்டர்ன் தெரியுமா, பேட்டர்ன் பிடிச்சிருப்பாளே அப்படின்னு சொல்லி வீரா கேட்குறாங்க. ஆமாம், அதெல்லாம் படிச்சதை நான் எடுத்துட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து நீ கால் பண்ணி பேசிருக்க வேண்டியதுன்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை அவங்க பண்ணாங்க, நான் பேசுகிறேன் கட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ நினைக்கிற மாதிரி நீ சப்போர்ட் பண்ணுற மாதிரி அந்த விஜயெல்லாம் ரொம்ப நல்லவளாக கிடையாது. அவள் வந்துட்டு 100% வந்துட்டு தப்பானவ தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எனக்கு ஆல்ரெடி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க வீரா. தெரியுமா, அப்போ எதுக்கு நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ண, எதுக்கு வந்துட்டு கார்த்திக் கல்யாணம் பண்ணி வச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்து கேட்கவும் வந்துட்டு அது அப்போ இருந்த சுச்சுவேஷன். அப்புறம் வந்துட்டு ராஜேஷ் அம்மா வந்துட்டு கோர்ட்டுக்கு வந்து உங்களை யார் வர சொன்ன சொல்லி கேட்டப்போ வந்து விஜய் தான் காரணம்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. பார்த்தியா, அப்போ வந்து நான் கார்த்திகைக்கு பிருந்தாவை கல்யாணம் பண்ணி வச்சது கரெக்ட் தான் சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு மாறன் கேட்குறாங்க. அது எப்படி கரெக்டாகும், நீ வந்து என் கழுத்தில் எப்படி வந்துட்டு தாலி கட்டணும் தப்போ அதே மாதிரி இதுவும் தப்பு தான் அப்படிங்கிறாங்க. நீ வந்து இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கணும், நீ பண்ண தப்பு தான் அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன இவளை எக்ஸ்போஸ் பண்ணிட்டேன்னா வேலை முடிஞ்சல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அதை பண்ணுற வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், உனக்கு என் மேலே இருக்க கோவம் வந்துட்டு போயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை ஃபர்ஸ்டெல்லாம் வந்துட்டு தூது அனுப்புவேன், இப்போலாம் வந்து ஸ்ட்ரைட்டாகவே பேசுகிறல்ல அதான் கேட்குறேன் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, விஜயை வந்து நீங்கள் துரத்தணும்னா நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தா மட்டும் தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வீரா சொல்கிறாங்க. ஓ அப்போ வந்துட்டு விஜய் துரத்துறதுக்காக நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருக்கோம், இதுக்கப்புறமும் நம்ம ஒன்றாவே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு மாறன் வந்து ரெண்டு பேரும் வந்துட்டு கை கோத்துக்கிறாங்க. இந்த பக்கத்தில் விஜய் வந்துட்டு மொபைலுக்கான ரொம்பவே வந்துட்டு பதட்டமாகவே இருக்கிறாங்க. துணி எடுத்துகிட்டு வராங்க. அப்போ வந்து துணியெல்லாம் கீழே போட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. வள்ளி பார்த்துட்டு ஏன் இந்த மாதிரி வந்துட்டு எல்லாத்தையும் அள்ளிட்டு போகிற, என்ன யோசிச்சுட்டே வர சொல்லி கேட்கும்போது, ஒன்றும் சித்தி துணி துவைக்க தான் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு விஜி வந்து சொல்கிறாங்க. எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் இவ எதுக்கு இப்படி போயிட்டுருக்கா சொல்லி வள்ளி யோசிக்கிறாங்க. அடுத்து வந்து வீரா வந்து தோசை ஊற்றிட்டு இருக்காங்க. அப்போ வந்து எனக்கு கொஞ்சம் முருகலாக ஊற்றி தரக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நம்ம மாறன் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ அந்த சைடு வந்து விஜி வராங்க. என்ன விஜி தோசை ஊற்றி தட்டுமா அப்படின்னு சொல்லி வீரா கேட்குறாங்க. எனக்கு கை இருக்கு நானே ஊற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு பழைய சாப்பாடு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு வேணும்னு சொல்லிட்டு கீழே வந்துட்டு போட்டுறாங்க. அப்போ வள்ளி வந்துட்டு வர்றாங்க. வள்ளி வந்துமே என்ன விஜி பார்த்து செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எங்கே என்னை தான் எப்பவுமே பதட்டமாகவே வச்சுட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு மாறனை பார்க்குறாங்க. அப்போ வந்துட்டு அதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வந்து இவ எதுக்கு பதட்டமாக இருக்கா தெரியுமா வீரா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு மாறன் வந்து வீரா கிட்ட கேட்குறாங்க. ஏன் உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி வீரா கேட்குறாங்க. எனக்கு தெரியும், அது நமக்கு தான் தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாம் பிருந்தா சாப்பிட்டாலா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அவள் காலையில மதியமும் சாப்பிட மாட்டா, அந்த பிரச்சனைலாம் நல்லபடியாக முடியணும்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு ஏன் நீ சப்போர்ட் பண்ணுறியே விஜி, அவள் ஏதாச்சும் வரதா இருக்காளா, அந்த பிரச்சனை ஏதாச்சும் முடியும்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அவள் இருக்க மாட்டா, இதை பற்றி கேட்டால் தான் நீ மியூட் ஆயிடுவியே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா ரூமுக்குள்ளே போயிட்டு மொபைலை எடுத்து இதுதான் அவளோட மொபைல், இப்போ இந்த மொபைலை வந்துட்டு வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் காமிச்சு இது விஜியோட மொபைலு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இதில் இருக்க ஆதாரத்தெல்லாம் காமிச்சுன்னு வச்சுங்க, யாராச்சும் நம்புவாங்களா?
என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு மாறன் கேட்குறாங்க. கண்டிப்பாக வந்துட்டு ஏற்கனவே ஒரு கொல்லிக்கட்டை ட்ராமா பண்ணல, அதேமாரி ஏதாச்சும் ஒரு கட்டை நெருப்பு கட்டை ட்ராமா ஏதாச்சும் பண்ணி அவள் அதுலேருந்து எஸ்கேப் ஆயிடுவா. ஆமாம் ஆமாம், என்னை ஆதரிச்ச இவங்களே வந்துட்டு இப்போ வந்துட்டு என்னை வெளியே துரத்துறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அது இதுன்னு ஏதாச்சும் ஒரு ட்ராமா பண்ணிடுவா. அதையும் வந்துட்டு நம்ம வீட்டில் இருக்கிறவங்க தான் சென்டிமெண்ட் இடியட் ஆச்சு, எல்லாரும் வந்துட்டு பாவம் சொல்லி விட்டுருவாங்க. இவ இவ்வளோ வேலை பண்ணிக்கிட்டு நம்ம வீட்டிலே இருந்து அப்பாவி மாதிரி நடிக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு மாறன் வந்து சொல்கிறாங்க. இப்போ என்னதான் பண்ணலாம்னு சொல்லி மாறன் கேட்குறாங்க. கிட்டத்தட்ட வந்துட்டு அதுக்குள்ளே வந்துட்டு விஜயோட அம்மா கிட்ட இருந்து ஃபோன் வருது. நீ எடுத்து பேசு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு மாறன் கிட்ட சொல்லவும், நான் பேசினா தான் கட் பண்ணுறாங்களே அப்படிங்கவும், நீ பேசினா தானே கட் பண்ணுறாங்க, இப்போ விஜய் பேசுவா பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வீரா வந்து கையில் மொபைல் எடுக்கிறாங்க. எடுத்து விஜய் வாய்ஸில் வந்துட்டு பேசுகிறாங்க. அம்மா அப்படிங்கிறாங்க. உன்னை எங்கடி போனேன்? நான் வந்துட்டு போன டைம் கால் பண்ணப்போ வந்துட்டு யாரோ எடுத்து பேசுனாங்களே, ஜென்ஸ் வாய்ஸ் கேட்டுச்சுன்னு சொல்லி கேட்கும்போது, இங்கே வேலை செய்கிறவங்க யாராச்சும் எடுத்திருப்பாங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்கவும், நான் போன வேலை என்னாச்சு முடிஞ்சிச்சா சொல்லி கேட்கும்போது, அது சீக்கிரம் முடிஞ்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சமாளிக்கிறாங்க. என்னவா இருக்கும், பெரிய பிளான் எதுவும் பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வீரா யோசிக்கிறாங்க. சரிம்மா, நாளைக்கு பல்லவ நகர் பார்க்குக்கு வரியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எதுக்குன்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், நேரில் தான் வந்துட்டு பேச முடியும், மொபைல் பேச முடியாது அப்படின்னு சொல்லுவோம். சரி வர்றேன், எத்தனை மணிக்கு வரணும்னு சொல்லி கேட்குறாங்க. 10 மணிக்கு சொல்கிறாங்க. சரி சொல்லிட்டு வந்துட்டு இவங்களும் வந்துட்டு கிளம்புறாங்க. கிளம்பி வந்துட்டு வெளியே போயிட்டு இருக்காங்க. இந்த பக்கத்தில் கண்மணி வந்துட்டு சாமி கும்பிட்டு இருக்காங்க. அப்போ ராகுல் வெளியே கிளம்புறாங்க. என்னங்க இன்னைக்கு மதியத்துக்கு என்ன சாப்பாடு எடுத்துகிட்டு வரட்டும் சொன்னீங்கன்னா செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ராகுல் வந்துட்டு எந்த பதிலுமே சொல்லாமல் போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா நம்ம மாறனும் வீரா வந்து கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அப்போ ராகுல் எங்கடா கிளம்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லை முக்கியமான விஷயம் வெளியே போகிற, போயிட்டு வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அவங்க கிளம்பி போயிட்டு இருக்காங்க. உடனே நம்ம விஜய் வந்துட்டு என்ன முக்கியமான விஷயம் போகிறீங்களா? மச்சான் மச்சான் நானும் வரேன் மச்சான், எனக்கும் மார்க்கெட் வரைக்கும் போக வேண்டியிருக்கு, என்னையும் கூப்பிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. இல்லை நான் முக்கியமான விஷயம் போயிட்டு இருக்கேன், நீ ஆட்டோவில் போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க மாறன். ஏ அதான் வரேன்னு சொல்கிறாள்ல, நீங்கள் ரெண்டு பேர் தானே போகிறீங்க, கூப்பிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வள்ளி இப்படி சொன்னதுமே சரி வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. போயிட்டு இருக்கும்போது விஜய் இறங்கு மார்க்கெட் வந்துருச்சுன்னு சொல்லி வீரா வந்து இறக்கி விட்டுறாங்க. நீங்கள் இங்கேயே வந்துட்டு வாங்கி முடிச்சுட்டு நான் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு பார்க்குக்கு போயிடறாங்க. பார்க்கு போயிட்டு இருக்கும்போது பின்னாடியே ஆட்டோ பிடிச்சி வந்து நம்ம விஜய் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வராங்க. ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது திடீர்னு வந்துட்டு ஒரு வேன் குறுக்க வந்துடுது. அதுக்கப்புறம் அதை மிஸ் பண்ணிடுறாங்க. வீராவும் மாறனும் வந்து பார்க்குக்கு போனதுக்கப்புறமா வந்துட்டு அப்படியே வந்துட்டு அவங்க எங்கே இருக்காங்கன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. இந்த விஜி மட்டும் ஃப்ராடுன்னு கன்ஃபார்ம் ஆகட்டும், அப்புறம் அவ்வளோதான், இந்த கட்டையால் அவ்வளோ அடிச்சுட்டு வந்து என்ன பண்ணுற பாரு அப்படிங்கிறாங்க. மாறன் வந்து ரொம்பவே கோவமாக இருக்கிறாங்க. அந்த டைமில் வந்துட்டு அவங்க அம்மா விஜயோட அம்மா கால் பண்ணுறாங்க. எங்கே இருக்க சொல்லி கேட்கும்போது, நான் வந்து இந்த பசங்களை டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்களோ அங்கே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் மறைஞ்சிக்கிறாங்க. விஜயோட அம்மா வந்துட்டு புர்கா போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. என்ன இவங்க புர்கா போட்டிருக்காங்க, என்ன விஜயோட அம்மாவை முஸ்லீமா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வீரா கேட்குறாங்க. இல்லையே, என் மாமா பொண்ணு தானே விஜி, அப்படி இருக்கும்போது இவங்க முஸ்லீமா இருந்தால் இவ எப்படி என் மாமா பொண்ணு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு மாறன் சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு ஃப்ராடோட அம்மா வந்துட்டு கண்டிப்பாக ஃப்ராடாக தானே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அவங்க வந்து ஃபேஸை யாரும் பாத்திரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக புர்கா போட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு veera சொல்கிறாங்க. சரி நாம இப்படியே இங்கே நின்று பேசிகிட்டு இருக்க போகிறோமா அப்படின்னு சொல்லி மாறன் கேட்குறாங்க. இல்லை வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ரெண்டு பேரும் வந்துட்டு அவங்க பக்கத்தில் போகிறாங்க. அவங்க வந்துட்டு விஜயோட அம்மா வந்துட்டு அப்படியே திரும்பி பார்க்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அப்படியே நிற்கிறாங்க. அப்படியே பார்த்து ஷாக் ஆகுறாங்க. இதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.